இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இது நிச்சயமாக சிபிஐ என்கொயரியில் இது வெளியே வரும். ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு 39 பேர் அன்னைக்கு நீங்க 12 மணி நேரம் கணக்காட்டுறீங்க, அது வாய்ப்பே இல்லை. மருத்துவர்களும் பற்றாக்குறை தான்.
ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு 39 உயிர், அதாவது அந்த நேரத்துல மொத்தமா கரூர்ல 41 உயிர் போன நேரத்துல 39 உயிரை அன்னைக்கு நைட்டே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி திரும்பவும் அவங்க ஃபேமிலிஸ் கீழே ஒப்படைச்சாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது தான் அண்ணாமலை கேட்கிற கேள்வி. அவர் மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா எடப்பாடியார் கேட்கிற கொஸ்டின் ஆகட்டும் அண்ட் உச்சநீதிமன்றம் கேட்கிற கேள்வி ஆகட்டும் எல்லாமே ஒட்டுமொத்தமா தமிழக அரசாங்கத்தை நோக்கி தான் இருக்கு. இதுல எல்லாரும் வேற வேற விதமான விஷயங்கள் பேசினா இதுல அண்ணாமலை என்ன பேசிட்டு இருக்காரு, இவர் என்னெல்லாம் பதில் சொல்றாரு, செம்ம தக்ரிப்ளை கொடுக்குறாரு திமுகவை நோக்கி. அதுவும் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில எப்படியெல்லாம் உளறி விட்டாரு, அவரை எப்படியெல்லாம் இவர் வச்சு அட்டாக் பண்றாரு அப்படிங்கிறது டீட்டெயிலா பேசுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன தீபிகா. லேட்டஸ்டா அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருந்த பிரஸ் மீட், ரெண்டு போஸ்ட்மார்டம், அதாவது ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு 39 பாடிஸ் எப்படி போஸ்ட்மார்டம் பண்ணீங்க அப்படிங்கிறது அலற விடுது இன்டர்நெட். நீங்க இதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அண்ட் நான் ஃபுல்லாவே டிஸ்கிரைப் பண்றேன். அண்ணாமலை இவ்வளவு அளவுக்கு தைரியமா திருமாவளவன் கிட்ட எல்லாம் சொல்றாரு, நேரடியா மோதுங்க, என்கிட்ட வாங்க, மோதி பாருங்க, நான் எக்கச்சக்க ரவுடிஸை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி செம்ம கெத்தா பேசுறாரு. செம்ம தைரியம் சார் உங்களுக்கு அப்படின்னு பாராட்டுகளும் குவியுது. நீங்களும் அவர் செம்ம ஹானஸ்ட், பயங்கர தைரியமான ஆளு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல அண்ணாமலை ஈக்குவல் டு என்னன்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சட்டப்பேரவையில ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இதுல எடப்பாடியார் தெளிவா சொல்றாரு அப்பாவு கிட்ட, இந்த மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னா, சபாநாயகர் இருக்காருல அவர்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த கரூர் இஷ்யூ பத்தி அட்ரஸ் பண்ணணும், நான் பிரதான எதிர்கட்சியா தலைவரா இருக்கும் நேரத்துல நான் கொஸ்டின் பண்ணணும், அவங்க ஆன்சர் பண்ணணும், இதுதான் அங்க நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை சொல்றாரு. சரி ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓகே சொல்லிட்டு அப்பாவும் ஆன் ஸ்டேஜ்ல அங்க போய் உட்கார்ந்துட்டு மைக்கு முன்னாடி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா முதலமைச்சர் நீங்க கரூர் இஷ்யூ பத்தி பேசலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்க நடக்குது கலவரம். தப்பு தானே, சரி ஓகே மீறியும் பேசுறாங்க. அதுல அவர் சொன்ன கிளிப்ஸ் எல்லாம் நான் சொல்றேன், அது எந்த அளவுக்கு நியாயமான விஷயமா இல்ல இதெல்லாம் எப்படிங்க அக்செப்ட் பண்றது ஐயோ அப்படின்ற அளவுக்கு இருக்குங்க. என்ன நடக்குதுன்னா, மொத்தமா 39 பாடிஸ் கரெக்டா அந்த 39 உயிர்களையும் நம்ம வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாடிக்கும் முக்கால் மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் அளவுக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறது பிரதானமான ஒரு உண்மை. சோ இந்த மாதிரி இஷ்யூல அடுத்தடுத்து நெருக்கடி பண்றாங்க, நெக்ஸ்ட் நீங்க பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா குறைஞ்சது முக்கால் மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் சாலிடா ஆகுமா. ஆனா இந்த இவங்க ஒரு முக்கால் மணி நேரமே எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட 39 பாடிஸை 24 டாக்டர்ஸ், அவங்க சொல்ற கணக்குப்படி 24 டாக்டர்ஸை வச்சு எப்படி பண்ண முடியும்? அதுவும் இருக்கிறது ரெண்டே ரெண்டு டேபிளா, அந்த ரெண்டு டேபிள நீங்க எப்படி பண்ண முடியும்? சரி ஓகே, இது வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினா முடிஞ்சிடுது. இதுல முதலமைச்சர் சொல்றது, நாங்க 24 டாக்டர்ஸை ஹையர் பண்ணோம், அந்த நேரத்துல யார் வந்தாங்க, யாரு பண்ணாங்க, யாருடைய பெர்மிஷன் அடிப்படையில பண்ணாங்க, எல்லாத்தையும் டேட்டாவோட பொளக்குறாரு Annamalai. அவர் கேட்கிற கேள்விகள் என்ன அப்படின்னா, இதே விஷயத்தை தான் உச்சநீதிமன்றம் கேக்குது. உச்சநீதிமன்றம் எல்லார்கிட்டையும் கேட்கிற விஷயம் என்ன, நீங்க ரெண்டு டேபிளை வச்சுக்கிட்டு எப்படி இரவோடு இரவா, அதாவது ராத்திரி 1:45 மணி நேரத்துல இருந்து ஆரம்பிச்சு திரும்பவும் அடுத்த நாள் மதியானம் கரெக்டா 1 மணி வரைக்கும் உடற்கூறாய்வு அப்படிங்கிறது பண்ணியிருக்கீங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கீங்க. அதுக்குள்ள எல்லா பாடிஸையும் அவங்கவுங்க ஃபேமிலிஸ் கிட்ட நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க. இந்த நேரத்துல நடுப்பட்ட கேப்ல என்ன நடந்துச்சு, யாரெல்லாம் வந்து ப்ரெஷர் பண்ணது, எதுக்காக இவ்வளவு நடக்கணும் அப்படிங்கிற கேள்வியில Annamalai சொல்றது என்னன்னா, இந்த இவ்வளோ ஷார்ட் டைம் பீரியட்ல ஒரு போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதை யாரு பெர்மிட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதுலாம் கேள்விக்குறியா இருக்கும் சமயத்துல இங்க ப்ரெஷர் அப்படிங்கிறது எங்கிருந்து தெரியுமா இருந்திருக்கும்? முதலமைச்சர் வராரு, துணை முதலமைச்சர் துபாய் போறேன்னு சொல்லிட்டு அந்த ட்ரிப்பெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு திரும்பவும் அவர் வராரு. இவங்க எல்லாரும் வந்து மாலை அணிவிக்கணும், மாலை போட்டு மரியாதை செலுத்தி அவங்க எல்லாம் வந்து அஞ்சலி செலுத்தணும். அதனால வேகமா அந்த 39 பாடிஸையும் கொண்டு வந்து இங்க சரண் பண்ணுங்க, நீங்க பண்ணீங்கன்னா தான் இவங்க மாலை அணிவிச்சு போட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துக்க முடியும் அப்படிங்கறது அவர் சொல்ற ஒரு குற்றச்சாட்டு. அகெயின் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அந்த நேரத்துல என்ன நடந்திருக்கும், அவங்களுடைய போஸ்ட்மார்டம்ல என்னென்ன வந்திருக்கும், மேபி இவங்க வேற ஏதாவது பண்ணிட்டாங்களா, இல்லைன்னா அரசாங்கம் சைட்ல ஏதாவது ஒரு pressure, like to be frank ஏதாச்சும் மயக்க மருந்தோம் அப்படின்லாம் நான் பார்த்தேன் போட்டோஸ்ல அண்ட் வீடியோஸ்ல இதெல்லாம் ஸ்க்ரோல் பண்ணும்போது மயக்க மருந்து, தண்ணி இதெல்லாம் கலந்து கூட கொடுத்துருப்பாங்க, அவங்க அப்படி செஞ்சிருப்பாங்க இப்படி செஞ்சிருப்பாங்கன்னு சந்தேகத்தின் அடிப்படையில ஒரு ஒருவரும் வாய்க்கு வந்தபடி பல விஷயங்கள் பேசும் தருணத்துல போஸ்ட்மார்டம்ல என்னதான் ஆச்சு எல்லாருக்கும் நான் தெளிவா சொல்லிருக்கலாம்ல. சில ஃபேமிலிஸ் இன்னைக்கும் வந்து என்னோட அக்காவுக்கு தங்கச்சிக்கு என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியலங்க, மிதிச்சு செத்தாங்களா இல்ல வேற ஏதாவது நடந்ததா எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி ஸ்டில் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. காவல்துறையில இருந்து செய்தி குறிப்பு அப்படிங்கிறது ஒண்ணு வெளியிடப்படுது. இதுல அவங்க சொல்ற விஷயம், நிறைய பேர் இருந்தாங்க ஆன் ஸ்பாட்ல, இந்த சம்பவம் நடக்கிற இடத்துல 350 போலீஸ் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்திருக்காங்க ரிப்போர்ட். இதை Annamalai கேட்கிற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அது எப்படி பத்தும் இந்த 350 போலீஸ் அப்படின்றாங்க, மீதி பேர்லாம் எங்க போனாங்க, அப்போ வெளியில இருந்தாங்களா? இப்போ ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா அதை ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சுக்கக்கூடிய ஒரே ஒரு திறமை காவலாளிகள் கிட்ட தான் இருக்கு. ஸோ அவங்க எப்படி வேணா அதை வந்து கரெக்டா அவங்க மெயின்டைன் பண்ணியிருந்திருக்கலாம். பட் அவங்களுடைய போலீசார் அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருப்பது உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ரவுடி ஒருத்தர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல முக்கிய முதல் குற்றவாளியா இருந்த நபர் இறந்தாரு. அவருக்காக டிஜிபி, எஸ்பி அவ்வளோ பேரும் அவ்வளோ போலீஸ் அங்க கிட்டத்தட்ட அத்தனை போலீஸ் அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. அங்கெல்லாம் குவிக்கிறவங்க இவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும் கரூர்ல இவ்வளோ பேர் இருக்கக்கூடிய வரக்கூடிய ஒரு இடத்துல புலனாய்வு அப்படிங்கிறது ஒண்ணு நடக்குது அப்படின்னா அங்க ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படின்ட்டு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, உளவுத்துறைன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, எல்லா டேட்டாஸையும் சின்சியரா அவங்க கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா, அந்த பாருங்க 4 மணிக்கு ஒரு 10 பேர் வந்திருக்கிறாங்க, நீங்க திரும்ப 5 மணிக்கு வந்து 10,000 பேர் வந்துட்டாங்க, இப்ப 20,000 அப்படியே கவுண்ட் அவங்க கொடுத்திருந்தாங்கன்னா போலீஸ் தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க அழகா உள்ள இறக்கி எல்லாத்தையும் சிறப்பு பட பண்ணியிருந்திருக்கலாம். பட் பண்ணல. யாருடைய தப்பு? அரசாங்கத்தினுடைய தப்பு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா ஒரு வெள்ளை நோட்ல எழுதி கொடுக்குற மாதிரி தெரியுது. ஆனாலும் இல்ல இல்லைன்னு பேசினா எப்படிங்கிறது தான் Annamalai அவர்கள் கேட்கக்கூடிய விஷயமா இருக்கு. சட்டப்பேரவையில முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது முழுக்க முழுக்க மொத்தமான காரணம் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தின் மேலதான், அவர் லேட்டா வந்ததுதான் காரணம், கூட்ட நெரிசல் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஆம்புலன்ஸ் அங்க யாருக்கோ வந்து ஏதோ பிரச்சனை அப்படிங்கிறதுனால அவங்கள பாக்குறதுக்காகவும் காப்பாத்துறதுக்காகவும் வந்ததே தவிர கூட்ட நெரிசல இன்னும் கொலறிப்படை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சந்தேகப்படும் அளவுக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் வரல. அங்க கூட்ட நெரிசல்ல மயங்கி விழுறதும் நிறைய பேர் மிதிப்படுறதும் இவங்களை காப்பாற்றணும்னு தான் வந்துச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அப்படின்னு சொல்றபடிய இந்த ஒரு குற்றச்சாட்டை அக்செப்டே பண்ண முடியாது. சோ தமிழக அரசாங்கம் மேல தப்பு, அதை நீங்க அக்செப்ட் பண்ணணும். அரசு மேல தப்பு, அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் மேல தப்பு, காவல்துறை மேல தப்பு, இவங்க எல்லார் மேல இருக்கிற தப்பை நீங்க அக்செப்ட் பண்ணாம ஒரு கட்சி ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி A1 குற்றவாளியா ஆக்கப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது Annamalai சதற விட்டுருக்காருந்தாங்க சொல்லணும். உச்சநீதிமன்றத்துல இந்த தீர்ப்பு வழக்கு அப்படின்னு சொல்லி போகும்போது அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, அந்த அரசு மருத்துவமனையில மொத்தமாவே ரெண்டே ரெண்டு டேபிள் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த நேரத்துல ராத்திரி ராத்திரியா கிட்டத்தட்ட ஒரு 39 வாடிக்கை நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னா அது எப்படிங்க சாத்தியம்? இதை வந்து நாங்க சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இவ்வளவு அளவுக்கு சட்டப்பேரவையில ஒரு பெரிய டிபேட்டா கரூர் இஷ்யூ மாறி இருக்குன்னா முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? முக்கியமான காரணம் சிபிஐ என்கொயரிக்கு போன விஷயம்தான். சிபிஐக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லி தாங்கி இழுத்து புடிச்சு திமுக மொத்தமும் கயிறு இழுக்கிற மாதிரி சிபிஐக்கு போக விடாம இழுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு சிபிஐக்கு மாற்றம் அப்படின்ன உடனே ஒருத்தவங்களுக்கு அரளுது, அல்லு கேளுது. ஏன், எதுக்கு நீங்க எல்லாம் அலறணும்? அவர் கேட்கிற கேள்வி கரெக்ட் தானே. Annamalai அதை தான் கேட்கிறாரு, நீங்க எல்லாம் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? முதல்ல சிபிஐ போனா யாரு குற்றவாளின்னு வரும்போது யார் வராங்கன்னு நம்ம பாப்போமே, அதுக்கு எதுக்கு நீங்க எல்லாம் டென்ஷன் ஆகுறீங்க? சீமான் ஏன் பயப்படுறாரு? சீமான் எதுக்கு சிபிஐக்கு போறதெல்லாம் வந்து நம்மளுக்கு தன்மானம் இல்லையா, நம்ம மக்கள் சரியில்லையா, அதெல்லாம் ஏன் அவர் பேசுறாரு? அப்ப அவங்களே எத்தனை வாட்டி சிபிஐ என்கொயரிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு தரப்புக்கு கேட்டிருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் ஏன் குதிக்கிறாரு, எல்லாரும் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க அப்படிங்கிறது அவருடைய கொஸ்டின், கரெக்டான ஒரு கொஸ்டின். ஸோ சிபிஐ என்கொயரி இப்போ எல்லாத்துலயும் அவங்க உள்ள நுழைஞ்சு இந்த எல்லா டீட்டெயில்ஸும் புடுங்கிடுவாங்கன்னு தெரிஞ்சு இப்போ ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணப்படுது. அதுதான் 24 டாக்டர்ஸ். இவங்கெல்லாம் எங்கிருந்து வந்தாங்க, எப்படியெல்லாம் கால் பண்ணி அவங்கள கூப்பிட்டீங்க, என்ன எமர்ஜென்சி பேசிஸ்ல அவங்கெல்லாம் வந்தாங்க, இந்த மாதிரி பல கொஸ்டின் அங்க அதிக அளவுல கேட்கப்படுது. இதுல Annamalai சொல்ற விஷயம் என்னன்னா, சிபிஐ என்கொயரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே கண்டிப்பா கால் ட்ராக்ஸ், கால் லாக்ஸ் எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணுவாங்க. ஈவன் அவங்க டிலீட் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் அது எல்லாமே போயிட்டு ஒரு இடத்துல சேவ் ஆயிரும் இல்லையா? சைபர் வச்சு கண்டிப்பா எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்க போறாங்க. யார் அவங்களுக்கு கால் பண்ணி யாருடைய உதவியின் பேர்ல அவங்க எல்லாம் வந்திருக்காங்க, மொத்தமா 24 டாக்டர்ஸ் எப்படி வந்தாங்க அப்படின்றதுக்கு முதற்கொண்டு எல்லாத்தையும் பக்காவா அவங்க உள்ள கொண்டு வந்துருவாங்க. சிபிஐ என்கொயரி வந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த கல்பிரேட் யாரு அப்படிங்கறது தெரிய வந்துரும் அப்படின்னு சொல்லி Annamalai கெத்தா சொல்றாப்ல. பாப்போம், வெயிட் பண்ணுவோம். உண்மையாவே அந்த கல்பிரேட் யாருதான்? இவ்வளவு அளவுக்கு மூடி மறைச்சு மூடி மறைச்சு பொய் மேல பொய் சொல்லி புதுசு புதுசா ஒரு நெரேட்டிவ் ஏன் செட் பண்ணணும்? திமுக போறது போட்டுமே, விசாரணை பண்றது பண்ணட்டுமே, உங்களுக்கு என்னங்க வருது? எதுக்கு மாத்தி மாத்தி பேசணும்? அதுதானே எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டாவே வருது. இது அரசியல் ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவமா பேசிடுறாங்க. ஆக்காம எப்படி முடியும்? அரசியல் ஆக்கணும் அப்படிங்கிறது யாரோட இன்டென்ஷனும் கிடையாது. ஆனா நடக்கிறத பார்க்கும்போது பேசும்போது தானாவே வந்துருது அரசியல் கலந்து. என்ன பண்ண முடியும்? இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்கள் Annamalai அவர்களை மிரட்டுறதுல இருந்து ஆரம்பிச்சு வருது. பாலிமர் நியூஸ்ல மிரட்டினதுல இருந்து ஆரம்பிச்சு வருது. இந்த விஷயம் செய்தியாளர்கள் கேட்கும் போது அவருக்கு வேற வேலை என்ன இருக்கு, எல்லாரையும் மிரட்டுறது. பாலிமர் நியூஸ் தெளிவா போட்டாங்க, எங்க யாரை எப்படி முட்டுறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா வந்துருச்சு. நான் ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு சிஎம் கிட்ட சரண்டர் ஆனார் அப்படின்னா அவரு தக்க நடவடிக்கை அப்படிங்கிறது இவர் மேல எடுத்தே ஆகணும். ஆனா அதையும் எடுக்காம ஒரு சாமானிய மக்கள் அவன் மேல வண்டியை விடும்போது அவன் கோவப்படுறான் அப்படின்னா அதை நம்ம பொறுத்துட்டு போகணும். அது கேட்கறதுக்கு அடிச்சு அவருக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்தா அதுவும் டிராமான்னு சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் நடக்குது? எல்லாரும் இப்ப சோசியல் மீடியா யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் உண்மை அப்படிங்கிறது தெரிய வருது, மக்களுக்கு புரியுது. அதுல ஏன் ஏமாற்றம் அப்படிங்கிறது பண்ணணும்? சிஎம் வந்து இங்க யாரு குற்றவாளி, அட்லீஸ்ட் அந்த டிரைவர் அரெஸ்ட் பண்ணுங்க, எம்பியை வந்து கேள்வி கேளுங்க திருமாவளவனை. எதுவுமே பண்ணாம பொத்தாம் பொதுமா அவருக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா எப்படிங்கிற கேள்வியோட அவர் சொல்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இங்க தமிழக வெற்றி கழகம் கரூர்ல ஒரு பெரிய ஸ்டாம்பேட்ல இறந்த அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, இதுல இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்தியாக்குள்ள எந்த மாவட்டத்துல நடந்திருந்தாலும் முதல்ல எஸ்பி அண்ட் அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் இவங்க ரெண்டு பேரையுமே சஸ்பெண்ட் அப்படிங்கிறது பண்றது எல்லா இடங்கள்லயும் உறுதியான ஒரு விஷயம். ஆனா தமிழகத்துல கரூர்ல இந்த விஷயம் நடந்திருக்கும் பட்சத்துல எஸ்பியை ஏன் சஸ்பெண்ட் பண்ணல, கலெக்டரை ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? அரசு தரப்பு பிரச்சனையே இது கிடையாதுன்னு ஈஸியா எஸ்கேப் ஆகக்கூடிய விஷயம் கிடையாது. என்னன்னா ஆட்சி அதிகாரம் உங்க கையில இருக்கு, அப்ப நீங்க தான் ரெஸ்பான்சிபிள். நான் இல்லைன்னு எப்படி நீங்க எஸ்கேப் ஆக முடியும்? அதெல்லாமே முற்றிலும் தப்பு, போய் டிராமா இது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையான கேள்வியை கேட்கிறாரு. இது கூட கூடுதலா இந்த பிளாக் கலர்ல பேண்டு அதிமுகவினர் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில அவங்க வந்து போட்டுட்டு வந்திருந்தாங்க, ஒரு கவரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டுட்டு வந்தாங்க. இதை பார்த்து அப்பாவு வந்து சில கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாரு. ஸோ இதை பார்த்துட்டு Annamalai டென்ஷன் ஆயிடுது. அவர் திரும்பவும் சொல்றது, அப்பாவு வந்து திமுகவினுடைய அடிமட்ட தொண்டன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வகையில அவர் இருப்பாரு. இவர் வந்து சபாநாயகர் அப்படின்லாம் யாருமே சொன்னா அக்செப்ட் பண்ண முடியாது. திமுக ஒரு மாதிரி பாக்குறது, பாஜகவினுடைய அந்த 4 எம்எல்ஏஸையும் ஒரு மாதிரி பாக்குறது. சட்டசபையில எல்லாரும் ஒண்ணுன்னா எல்லாரும் அவங்கவுங்களுடைய கருத்துக்களை பேசுவாங்க தான். ஆனா விட மாட்டாரு அவரு. அவர் அப்படிதான், எல்லாமே வரும், ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும் அப்படின்ற ஒரு வார்த்தையோட முடிச்சிருக்காரு. ஆட்சி மாற்றம் அப்படின்றது நீங்களும் நினைக்கிறீங்களா வரும்னு? 2026ல யார் வருவான்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸை தயவு செய்து போடுங்க. எல்லாருக்கும் அப்படியே பிபி ஏறிட்டு இருக்கு, யாரா வருவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவோம். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்று உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.